சென்னை புறநகர் பகுதியான தாம்பரம் அடுத்த தனியார் கல்லூரியில் தமிழ்நாடு Fencing அசோசியேஷன் சார்பில் மாநில அளவிலான ஜூனியர் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் fencing championship போட்டி கடந்த 2 நாட்களாக மிக சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தின் தலைவர் திரு ஏ.ஆர். டில்லிபாபு அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து கோவை, மதுரை, திருநெல்வேலி, திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட சிறுவர் மற்றும் சிறுமிகள் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றனர். போட்டியின் முடிவில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ்கள், பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. பரிசளிப்பு விழாவில் போட்டியாளர்கள் இடையே பேசிய வாள்வீச்சு மாவட்டத் தலைவர் திரு ஏ.ஆர். டில்லிபாபு அவர்கள், பெண்களுக்கு சிலம்பம், கராத்தே போன்ற தற்காப்பு கலைகள் பயிற்சியளிக்கப்பட்டு வந்தாலும் தமிழர்களின் பாரம்பரிய கலையான வாள்வீச்சு ராஜா காலங்களில் முதன்மை பயிற்சியாக இருந்தது. இந்த பாரம்பரிய கலை அழிந்துவிடாமல் இருக்க தமிழக அரசு வாள்வீச்சு பயிற்சியை அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஊக்குவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வாள்வீச்சு பயிற்சியாளர்களும் போட்டியாளர்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அடுத்து Rexlin Biju, Kanyakumari, third bronze.